ஐயா ஐயா, நள்ளிருதனில நான் இந்த சுடலை கண்டேன், கொல்லியே வைக்கலானேன், கோபத்தை பொறுப்பேர் போற்றி. கள்ளியும் நான் அல்ல, கபடியும் நான் அல்ல, காலத்தின் விதிவசத்தால் இந்த கோலத்துக்கு ஆளாகி இருக்கிறேன். கவலைக்கு உண்டு என்று கனவில் அறியலையா, கவலைக்கு உண்டு என்று கனவில் அறியலையா, பாவி நான் அடிமையாகி, பாவி நான் அடிமையாகி பரதசியால் என்னையா, பாவி நான் அடிமையாகி பரதசியால் கவலைக்கு உண்டு என்று கனவில் அறியலையா. ஐயா, காவலாளி இருப்பார், கால்பணம் தொட்டு வாக்கரிசி வாங்குவார் என்பது எனக்கு தெரியாது. இந்த ஏழைக்கு கருணை காட்டுங்கள், என் மகனை தகனம் செய்யுங்க ஐயா.
கள்ளி வெள்ள கவடி வெள்ள காவலன் போன என்று கொஞ்சம் கூட அஞ்சாமல் வந்து எடுத்துக்கொண்டு தானம் செய்ய வந்திருக்கின்றாய். எனது எஜமான வீராப்பாக எனக்கிட்ட கட்டில் இப்படி யாராக இருந்தாலும் கால்படம் மூத்துட்டு வாங்கி இருந்தால்தான் தானம் செய்யலாம். எங்கிருந்து இங்கு வந்தாய், எங்கிருந்து இங்கு வந்தாய்? இந்திரஜால கல்லியே, இந்திரஜால கல்லியே, இவரில் வந்த வேணி, இந்திரஜால கல்லியே, இவரில் வந்த வேணி, எங்கிருந்து இங்கு வந்தாய்? இந்திரஜால கல்லியே, கல்லியே.
உங்க மாவனத்தில் இருந்து சுடலை நாடி ஓடி வந்தேன், உங்க மாவனத்தில் இருந்து சுடலை நாடி ஓடி வந்தேன், சுடலை நாடி ஓடி வந்தேன், சொந்த மகனை தகடிக்க, சுடலை நாடி ஓடி வந்தேன், சொந்த மகனை தகடிக்க, உங்க மாவனத்தில் இருந்து சுடலை நாடி ஓடி வந்தேன், ஓடி வந்தேன், ஓடி வந்தேன் ஐயா.
யாரடி உன் பேர் சொல்லடி, சொல்லடி, யாரடி உன் பேர் சொல்லடி? ஆச்சரியம் ஆரடி உன் பேர் சொல்லடி, சொல்லடி, சொல்லடி. அரடி எனக்கு இருக்கு குரடி பதிலுத்தனா, அரடி எனக்கு இருக்கு குரடி பதிலுத்த பாவியத்த கவனுக்கு எங்கு வந்தது? ஆரடி உன் பேர் சொல்லடி, சொல்லடி.
நீதி தவறி பேசாதே, நீதி தவறி பேசாதே, நீதி தவறி பேசாதே.
சாதி மதம் என்று செய்தி சொல்வது நாட்டின உயர் குலத்தை சேர்ந்தவளையன், நாட்டின உயர் குலத்தை சேர்ந்தவளையன். நீதி தவறு பேசாதே பேசாதே பேசாதே.
நிறைய ஆரூரில் ஓரியப்ப வந்தது அரடி கடித்திருந்து கொரடி பதிலித்தான். ஆரடி உன் ஊருக்கு சொல்லடி சொல்லடி சொல்லடி.
மெய்வதரவே புள்ளையன் வைகுரனை என்ன வேதனை காசியில் வாழ சோதிநாதனே. மெய்வதரவே புள்ளையன் வைகுரனை என்ன வேதனை காசியில் வாழ சோதிநாதனே. வையகத்தில் உள்ள பெரியோர்களை மதியாமலே, வையகத்தில் உள்ள பெரியோர்களை கைதான மரம் செய்தார கொடிய பாதி, கைதான மரம் செய்தார கொடிய பாதி. நீதி தவறு பேசாதே பேசாதே.
தீடு புலையன் என்று வாயிடு பேசி நிற்கும் தெய்வம் என்று அரசாகி தீடு புலையன் என்று வாயிடு பேசி நிற்கும் தெய்வம் என்று அரசாகி கைவிடி கொண்ட வீரமாக புரியதோ கைவிடி கொண்ட வீரமாக புரிய ஒரு ஜனவீர வந்து சொல்லடி சொல்லடி
மனிதர் பொருளுதவி மாபவைக்கு இல்ல அதே தவியாக கவலா. மனிதர் பொருளுதவி மாபவைக்கு இல்ல அதே தவியாக கவலா. இனி என்ன செய்வனே தாழ்பட முளத்துக்கு, இனி என்ன செய்வனே தாழ்பட முளத்து. ஏதும் கெதி இல்லாத பேதை மேல் உனக்கு ஏதும் கெதி இல்லாத பேதை மேல் உனக்கு வாத நீதி தவறு பேசாதே பேசாதே பேசாதே.
நாட்டில் இதற்கு வந்தார் நாரிலே போலே வெகு நீட்டமாய் பேசக்கூடிய மொழி சுடலை தள்ளு
வேண்டாம் ஐயா,
ஓட்டமாய் எடுத்துச் செல்வாய் உதைக்கிட்டே.
அப்படி சொல்லாதீர்கள் மகனே. நான் பெற்ற செல்வமே, என் ஆசை மகனே, என் பாச மகனே, கேவலம் இங்கேயும் காக்கும் காவலன் உன்னை காலால் எட்டி உதைத்து விட்டாரே ஐயா. உன்னுடைய அருமை என்ன, உன்னுடைய பெருமை என்ன, உன்னுடைய சிறப்பு என்னவென்று இந்த ஈமங்காக்கு காவலனுக்கு என்ன தெரியும் ஐயா? உங்களுக்கு இதயம் என்பது இல்லையா? உங்களுக்கு மனைவி மக்கள் இல்லையா? இல்லை மக்கள் மகனாட்சி யாரும் இல்லையா? உங்கள் இதயம் என்ன கல்லாகி விட்டதா? என் மகனை பார்த்து காலால் எட்டி உதைக்கிறீர்களே ஐயா.
அன்பு மகனே, ஆசை மகனே, பாச மகனே, மகனே மகனே என்று ஜெகஜாலி உன்னிடம் கொடுப்பதற்கு எந்த விதமான பொருளும் இல்லை, எந்த விதமான கதியும் இல்லை, ஒற்றார் இல்லை,
இல்லை ஐயா, இல்லையே, யாருமற்ற அனாதையாக இருக்கு.
பதி இல்லை,
இறைவா, இது என்ன சோதனை? இறைவா, நான் என்ன செய்வேன்? என் கணவரை கேட்கிறாரே, என் கணவரை கேட்கிறாரே ஐயா. என் மன்னவர் இருக்கிறார் ஐயா, என் மகராசன் இருக்கிறார் ஐயா.
இருக்கிறார்.
ஆனால் அவர் எங்கிருக்கிறார், எப்படி இருக்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை ஐயா, எனக்கு தெரியவில்லை.
இது என்ன கொடுமை, இது என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது. குழந்தை இறந்த செய்தியை கணவனுக்கு தெரியப்படுத்தாமல் நட்டு நடு ராத்திரியில் திருட்டுத்தனமாக குழந்தை எடுத்துக்கொண்டு தானம் செய்ய வந்திருக்கின்றாய். என்ன துணிச்சல் உனக்கு! கணவனை கெட்ட கணவன் இறக்கின்றான், என் அருகில் இல்லை. இறைவா, காசிநாதா, பெண்மகள் சொல்லும் வார்த்தையை நான் நம்புவதற்காக இந்த பெண்மகளை நான் உற்று நோக்க வேண்டும். இறைவா, இதனால் வரையில் நான் எந்த பெண்ணையும் ஏறெடுத்து கூட பார்த்ததில்லை. சொல்வது என்பதற்காக சோதனை செய்து பார்க்க வேண்டும். என்னை மன்னித்து அருள் புரிய வேண்டும். சஞ்சாரி குடிய இல்லை, சுற்றமில்லை, கெட்டிட வகையும் இல்லை, இல்லை என பகர்மொழி உரைத்த மாதே மனிதனில் உணர்ந்தேனான மகாசாலி நீ என்பேன். அது சதிராடும் தாளிதரை களத்தில் வாகனம் அதில் விட்டாவது குளிர் குடி, அதில் விட்டால்
இறைவா, என்னை சோதித்ததெல்லாம் போதாதா? இன்னமும் சோதித்து வேடிக்கை பார்க்கின்றாயா? தேவர் மூவர் யாவர் கண்களுக்குமே தோற்றம் அளிக்காத என் மாங்கல்யம் கேவலம் கேவலம் இங்கே ஈமம் காக்கும் காவலன் கண்களிலே தோற்றம் அளித்து விட்டதே. நான் நீதி தவறிவிட்டேனா? இல்லை நேர்மை தவறி விட்டேனா? இல்லை சத்தியம் தவறி விட்டேனா? என் உயிரை எடுத்துக்கொள், என் உயிரை எடுத்துக்கொள், என் உயிரை எடுத்துக்கொள்.
இறைவா, காசிநாதா, பரம்பொருளே, என்னையா சோதனை, சோதனை. தேவர் அவருக்கும் தெரியாத தாயே, கேவலம் கேவலம். இந்த பிறப்பிடுவான் கட்டுக்கொண்டான் என்று புழுவாய் துடித்து மலை போல் சாய்த்து விட்டார். அப்படி என்றால் என் மனைவியா இறந்து கிடக்கின்ற குழந்தை என் மகனா? இறைவா! இறைவா, என்னை ஏமாற்றி விடாதே ஐயனே. உன்னையே தஞ்சம் என்று நம்பிக்கொண்டிருக்கின்ற என்னை ஏமாற்றி விடாதே, ஏமாற்றி விடாதே. மங்கையே, உன்னை மணந்த கணவன் அல்லாது மற்றவர்கள் கழுத்து தோன்றாத வாதியத்தை இந்த சக்கற்ற மலையங்களே காணவுமை இந்த பிணம் சுடுவோர் கண்டுகொண்டார் என்று பேதலித்து பேதலித்து புலம்புகின்ற பெண்ணே, பெண்ணே, கணவனது பெயர்தான் என்ன? ஊதாம் என்ன? காட்சவதி வைத்திட்ட குழந்தையின் பெயர்தான் இல்லை. அம்மா, தாங்கள் யாரம்மா? எந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள்?
ஐயா
உனது பேர் என்ன? உன் கணவனது பேர் என்ன? இறந்து கிடக்கின்ற குழந்தையின் பேரை சொல்லம்மா. அம்மா, என் இதயமே.
ஐயா, நான் யார்? அங்கே இறந்து கிடக்கும் குழந்தை யார்? என்னை தாலி கட்டிய கணவர் யார் என்று சொன்ன பிறகாவது என் மகனை தகனம் செய்ய அனுமதி தாருங்கள் ஐயா, அனுமதி தாருங்கள். யாரென என்னை அன்புடன் கேட்டு, யாரென என்னை அன்புடன் கேட்டு வீரமாகவே விளம்புவேன் ஐயா. கண்ணமா புரிய காத்திடும் அரசன் நான் இருந்தவன் உதித்தேன். என்னுடன் கூடவே எழிலும் உன்னதமாக ஓங்கியே வளர்ந்தது. ஐயோ தீயாண்ட அரிச்சந்திர வீரன் தியோத்தமர் என்னை வேண்டிய மனந்தான் சந்தோஷமாக சகலரும் படைத்து இந்த நற்புதல்வனை ஈன்ற பாவி. கௌசிக மகாமுனியின் சோதனையால் மாக்கால் கடற்பட்டார் என் மன்னவர் நாடிழந்து நகர்.